இல்லை அரசியல்வாதிகளோடு இணைவோமா, சமயவாதிகளோடு கைகோர்த்து கொள்வோமா என்கிற சங்கடங்களெல்லாம் இருக்கிற நேரத்தில் நம்மை இணைக்கிற ஒற்றை புள்ளியாக இயற்கை தான் இருக்க முடியும். மதம் இருக்க முடியும் என்றால் அது அடிதடிகளை உண்டாக்கும். கடவுளோடு இணைய முடியும் என்றால் அதுவும் சிக்கல்தான். தெருவுக்கு ஒரு கடவுளை வைத்துக்கொண்டு மனிதர்கள் மனிதர்களை ஏமாற்றுகிற சூழ்நிலையில் கடவுளோடு இணைவதும் சாத்தியமில்லை. எதோடு இணைவது? இறைவனோடு இணைவதிலே கூட பல சங்கடங்கள் உண்டு. ஒரு மரணம் என்கிற செய்தியை கூட சிவபதம் அடைந்தார் என்று சில பேர் சொல்கிறார்கள், இறைவனடி சேர்ந்தார் என்று வேறு சிலர் சொல்லுகிறார்கள், கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் என்று பல பேர் சொல்கிறார்கள். ஆகவே எதுவும் இணைவதற்கான புள்ளிகள் இல்லை. இயற்கை எய்தினார் என்று சொல்கிற போது பகுத்தறிவாதியாக கேட்பதற்கு சுகமாக இருக்கிறது. ஆகவே இயற்கையில் தான் இணைய முடியும் என்று நம்பிய நம்முடைய அன்பு சகோதரர் கவிஞர் எஸ்.எம். செபாஸ்டின் அவர்கள் 63 செய்திகளை சொல்கிறார். தமிழ் ஊர் நல்லுலகில் ஆயக்கலைகள் 64, ஒன்றை குறைத்துவிட்டு இவர் 63 கலைகளை சொல்லியிருக்கிறார். வாழ்க வையகம் என்று தொடங்கி கொடுமையான வேளாண் சட்டம் என்று முடித்திருக்கிறார். வையகம் வாழ வேண்டும் என்றால் நல்ல திட்டங்களும் சட்டங்களும் இருக்க வேண்டும். ஆகவே வையகம் வாழாமல் போனதற்கு வேளாண் கொடிய சட்டங்களைப் போல பல சட்டங்கள் இருப்பதை அவர் பூடகமாக சொல்லியிருக்கிறார் என்றுதான் கருதுகிறேன். இந்தியாவுக்கு யார் வேண்டும் என்று கேட்கிறார். நான் சொல்லுகிறேன், குஜராத்திகள் வேண்டாம் என்பதை குதர்க்கமாக குத்தி காட்டுகின்றார். காரணம், அவர்கள் நாட்டை வேட்டையாட வந்தவர்கள். காந்திகள் வேண்டும் என்கிறார். போர்பந்தரில் பிறந்த காந்தி போய்விட்டால் இப்போது இருக்கிறது ஒன்று ரெண்டு காந்திகள் தான், அவர்கள் தான் வேண்டும் என்பதை இவர் வெளிப்படையாக சொல்லுகிறாரோ என்று கூட நான் நினைத்தேன். மதுவுக்கு எதிரான போராட்டத்தை கவிஞர் செபாஸ்டியன் அவர்கள் தான் சொல்ல முடியும். காரணம், மது ஒழிப்போம் என்கிறவர்கள் கூட மது அருந்துவிட்டால்தான் அவர்களுக்கு பேச்சே வருகிறது. ஆனால் மது பழக்கத்திற்கு எந்த தொடர்புமே இல்லாத கவிஞர் செபாஸ்டின் மதுவுக்காக குரல் கொடுத்து வருகிறார். அவர் என்னுடைய உறவினர் என்பதை விட கவிதை உறவு, இலக்கிய உறவு உயர்ந்தது என்று நான் கருதுகிறேன். சின்ன வயதில் எங்கள் ஊரில் மறைக்கல்வி மன்ற விழாவிலே அவர் உரையாற்றுவார். அதை உற்று பார்த்து கொண்டே இருப்பேன். பிறகு ஊரிலே அவர்கள் வெளியிடுகின்ற மலர்களிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவர் முல்லை மொட்டுகளைப் போல எழுதுவார். அதையும் நான் வாசித்திருக்கிறேன். இப்படி அவருடைய பரிணாம வளர்ச்சியை பக்கத்தில் இருந்தே பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது.
பிறகு நான் பத்திரிகையிலே பணியாற்றிய போதும் அவருடைய கவிதைகள் வாரந்தோறும் வரும். இது மாத இதழ் என்றாலும் அவர் வாரந்தோறும் எழுதுவார். ஆகவே எந்த மாதத்தில் எதை பிரசுரிப்பது, நகைக்கடைக்குள்ளே புகுந்த நங்கையைப் போல எதை எடுப்பது, எதை விடுப்பது, எதை கையில் கொடுப்பது என்று புரியாமல் எதையாவது ஒன்றை போட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு போடுகிறவர். இளைஞனே நட என்று எழுதியிருக்கிறார். இளைஞர்களையெல்லாம் தட்டி கொடுக்கிறவர்கள் வேண்டும். நான் இளைஞனாக இருக்கிற போது நிரம்ப எழுத வேண்டும், பேச வேண்டும் என்கிற ஆசை. மைக்கு பக்கத்திலே போவதற்கு கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. திரும்புகிற இடமெல்லாம் இப்போது மைக்காக இருக்கிறது. அந்த நேரத்திலே தான் நான் கதை கவிதை என்று எழுதி ஒரு பத்திரிகையிலே நாகர்கோயிலில் என்னுடைய தலைமை அலுவலகம் இருந்தது, கொண்டு கொடுப்பேன். கொடுத்துவிட்டு 10ஆம் மாதம் பிரசவத்துக்காக காத்திருக்கிற பெண்மணியைப் போல என் எழுத்து பத்திரிகையிலே தலைகாட்டும் என்று ஆவலோடு காத்திருப்பேன், காணாம். ஆகவே ஏக்கத்தோடு கால்நடையாகவே நடந்து போய், சார் போடலையே என்று கேட்பேன். போட்டுட்டுமே என்ன, இல்லையே வரலையே, போட்டுட்டுண்டா என்றார். கோபத்திலே மூன்றாவது முறையாக அவர் சொன்னார். குப்பை தொட்டியை பார்த்து காட்டி, இங்கே தாண்டா போட்டேன் என்றார். ஆயக்கலைகள் 64 என்று சொல்லுவார்கள். என் இலக்கிய ஆசான் நலங்குறிஞ்சான் ஆயக்கலைகள் 64 அல்ல, ஒன்றை கூட்டிக் கொள்ள வேண்டும், அவமானங்களை சகித்துக் கொள்ளுகிற கலை, அதுதான் ஆயக்கலையில் 65வது கலை என்று சொன்னார். நான் இளைஞனாக இருந்து காயப்பட்டவன். என்னை பார்த்து போடாதது கூட பிரச்சனை இல்லை, குப்பையிலே போட்டேன் என்றாயே என்று மனதிற்குள்ளே வாஞ்சை வளர்த்தேன். 10 ஆண்டுகளில் அதே பத்திரிகையில் நான் ஆசிரியராகவும் அந்த மனிதர் துணை ஆசிரியராகவும் உட்கார்ந்திருந்தார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால்,